வணக்கம். திருமணம் ஆன உடனே ஏன் பாதிப்பு ஏற்பட்டு ஒரு குறைந்த டைம் பீரியட்லேயே பிரிவு பிரச்சனை அப்படின்றது வந்து பிரியிறாங்க அப்படின்றதுக்கான ஒரு சின்ன வீடியோ தான். அப்போ மேரேஜ் அமைப்புகளில் தடைகள் பிரச்சனைகளாகி வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருக்கீங்களா, சிக்கலில் இருக்கீங்களா, உங்களுக்கான வீடியோ தாங்க இது. அப்போ இந்த வீடியோவை ஒரு 2 நிமிஷம் தான் கேட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன விஷயங்கள்ன்றது தெளிவாக புரியும். இப்போ உங்களுக்கு ராகு தசையில் ஒரு சுக்கிர புத்தியில் மேரேஜ் ஆகுதா? அப்போ ராகு சுக்கிரன் அப்படின்றது கணவன் மனைவி அந்யோன்யமாக ஒரு படுக்கை அறை மற்ற விஷயங்களில் சுகபோகமாக நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போ அந்த ராகு தசை சுக்கிர புத்தி அப்படின்றது ஒரு வருடம். அப்போ அந்த ராகு தசை சுக்கிர புத்தி ஸ்டார்ட் பண்ணோன்னு மேரேஜ் பண்ணுவாங்களா அப்படின்றது இல்லைங்க. அப்போ அந்த 2 வருஷத்தில் ஏதோ ஒரு டைம் பீரியடில் ஒரு 6 மாதத்துலேயோ ஒரு வருஷத்துலேயோ 1.5 வருஷத்துலேயோ பண்ணியிருப்பாங்க. அப்போ பேலன்ஸ் இருக்க டைம் பீரியட் 6 மாதமாகவும் ஒரு வருஷமாகவும் இருக்கும். அதுக்கு அடுத்து வரக்கூடியது உங்களோட ஜாதகத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய் அப்படின்ற அந்த 3 கிரகங்களோட தசை அமைப்புகள் கிட்டத்தட்ட 5 வருடங்களுக்கு 3 வருடங்களுக்கு மேலேயாவது குறைஞ்சது வரும். அப்போ அந்த பீரியடில் உங்களோட ஜாதகத்தில் அந்த 3 கிரகங்களும் ஒரு குருசுக்கிர தொடர்பு அமைப்புகள் அல்லது அவங்களோட ஒரு புதனோட வீட்டில் இல்லை புதனோட தொடர்பு, அந்த வளர்பிறை சந்திரனோட தொடர்பு, இந்த மாதிரி நல்ல சுப விஷயங்கள் இருந்தால் மட்டுமே மேரேஜ் அமைப்பு அப்படியே கன்டினியூ ஆகிட்டு போகும். ஒரு ஊடல் பிரச்சனைகள் வந்தாலும் சரியாயிட்டு அந்த 3 வருஷ பீரியடில் சமாளிச்சுட்டு அது பிறகு உங்களுக்கு ராகு தசைக்கு அடுத்து உங்களுக்கு ஒரு குரு தசை அமைப்புகளில் வந்து குரு தசை ஒரு 10-15 வருஷம் போயிடும். அப்புறம் நல்லாயிரும். 20 வருஷம் போகிறப்ப ஃபேமிலிஸ் குழந்தைகள் அப்படின்ட்டு வந்து குழந்தைகளுக்காக லைஃப் நம்ம மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதுக்காக சரியாயிரும். சப்போஸ் உங்களுக்கு ஜாதக அமைப்பில் சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த 3 அமைப்புகள் சனி ராகுவோட சனி கேதுவோட இந்த மாதிரியான அமைப்பு காம்பினேஷனில் வரும்போது அந்த பீரியடில் பிரிவு கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்ற அமைப்பு தாங்க. அப்போ நம்ம வந்து ராகு தசை இந்த மாதிரி சொன்னோம். அதே போல் சனி பகவானோட தசையில் சூரிய, சந்திர, செவ்வாய், ராகு புத்திகள் அப்போ கடுமையாக கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருடங்களுக்கு மேலாக பாதிப்பு ஏற்படக்கூடியது. அப்போ சூரிய புத்திக்கு முன்னாடி சனி தசையில் சுக்கிர புத்தியில் நீங்கள் மேரேஜ் பண்ணி இருந்தால் இப்போ சொன்ன மாதிரி அதே நம்ம சொன்ன மாதிரி தான். அப்போ அந்த மாதிரியான ஒரு வருஷம் பீரியடில் அவங்களுக்கு முடிஞ்சு சூரிய புத்தி ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ சூரிய, சந்திர, செவ்வாய், ராகுகள் உங்களுக்கு காம்பினேஷன் ஆஃப் சேர்ந்து பாவகரங்கள் சேர்ந்து இருக்கும்போது ராகு செவ்வாய், ராகு சூரியன், ராகு சனி, அப்போ ஏதாவது ஒரு காம்பினேஷன் சேர்ந்துருக்கும் போது அந்த புத்திகள் வரும்போது உங்களுக்கு ஃபேமிலியில் பிரச்சனையே கொடுத்துரும். மேரேஜ் லைஃபும் வாழ்க்கையும் அப்போ மேரேஜ் ஆகி பிரச்சனையாகி பிரிஞ்சிருவாங்க அப்படின்ற அமைப்பு வரும். இது வந்து ஒரு எல்லாமே நம்ம ஒரு லைவில் வரக்கூடிய நண்பர்களுக்கு நம்ம பார்த்து சொன்னது நடந்த விஷயங்களை தான் லைவாக இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த விஷயங்களை சொல்லியிருக்கேன். இது போல் நிறைய விஷயங்கள் இருக்குது. இது ஒரு சில விஷயமே அப்படின்றத மட்டும் சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இது போல் நிறைய வீடியோக்கள்.